அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பஞ்சபூதங்களில் நீர் என்பது மனிதர்கள், தாவரங்கள் மற்றும் பிற உயிரினங்கள் வாழ இன்றியமையாததாகும். இந்த உலகம் 73% நீரால் சூழப்பட்டது என்றாலும் அவையெல்லாம் உயிரினங்கள் பருக முடியாத உப்புத்தன்மை கொண்ட கடல் நீராகும். 3% அளவே உயிரினங்கள் குடிக்கத்தக்க நீர் நிலத்தடியில் இருந்தும் இன்ன பிற நீர்நிலைகளிலிருந்தும் பெறுகிறோம். அதற்கு மழை பொழிவு அவசியமாகிறது. ஒரு சமயம் சென்னையில் மழை இல்லாமல் இருந்தது. அப்பொழுது மகாரண்யம் ஸ்ரீ முரளிதர சுவாமிஜி அவர்கள் ஒரு பக்தையை மழை வருவதற்காக ஏதாவது பாராயணம் செய்து வா என்று கூறினார். அந்த பக்தையும் தேவாரத்தில் இருந்து ஸ்ரத்தையுடன் சில பதிகங்களை தினமும் பாராயணம் செய்து வந்தார். ஆனால் அந்த பதிகங்கள் எந்த ஊரில் உள்ள சிவபெருமானை பற்றியது என்பதையெல்லாம் கவனிக்காமல் பக்தியுடன் சென்னையில் மழை வர வேண்டும் என்ற பிரார்த்தனையுடனும் பாராயணம் செய்து வந்தார். சென்னையில் மழையும் வந்தது. ஒரு சில நாட்களிலேயே அந்த பக்தை சீர்காழி செல்ல நேர்ந்தது. அந்த பக்தைக்கு பொதுவாக கோவில் குளம் போவதைக் காட்டிலும் தியானம் செய்வதில்தான் ஆர்வம் அதிகம். ஆனால் இந்த முறை சீர்காழி சென்ற அவர் அங்கிருந்து வைத்தீஸ்வரன் கோவில் மற்றும் பக்கத்தில் உள்ள திருப்புன்கூர் என்ற கஷேத்திரத்திற்கு சென்றார். அந்த திருப்புன்கூர் என்ற கஷேத்திரத்தில்தான் நந்தனாருக்காக நந்தி விலகியது. அந்த கோவில் விஷயமாக நாயன்மார்கள் பாடிய பதிகங்கள் கல்லில் செதுக்கப்பட்டிருந்தன. அதை படித்து பார்த்த பக்தைக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. காரணம் என்ன? மழை வருவதற்காக சில நாட்கள் எந்த பதிகங்களை அவர் சொல்லி வந்தாரோ அந்த பதிகங்கள்தான் அதில் எழுதப்பட்டிருந்தன. இதிலிருந்து ஒன்று நன்றாக புரிய வருகின்றது. பதிகங்கள் வெறும் வார்த்தை அல்ல, அவைகள் மந்திரங்கள். அவர் அதை உரு ஏற்ற ஏற்ற அவரை ஏதோ ஒரு சக்தி அந்த பதிகங்கள் எந்த ஒரு கோவிலில் உள்ள தெய்வத்தை பற்றி பாடப்பட்டதோ அங்கே அழைத்து வந்து தெய்வ தரிசனத்தையும் செய்து வைத்துவிட்டது. எதையும் ஸ்ரத்தையுடனும் பக்தியுடனும் பாராயணம் செய்து வந்தால் அதற்கான பலன் வருவதோடு மட்டுமல்லாமல் அந்த தெய்வ தரிசனமும் ஏற்படும் என்று இதன் மூலம் தெரிய வருகிறது. நண்பர்களே, மழை அதிகமாக பெய்தாலும் வெள்ளம் ஏற்பட்டு அதனாலும் மக்களுக்கு அவதி வருகிறது. இந்த வருடம் பெங்களூர், ஹைதராபாத் போன்ற நகரங்களில் நீருக்கு கடும் வறட்சி ஏற்பட்டுள்ளது. அதனால் பொதுநலன் கருதி நாம் அனைவரும் மழை வரவேண்டி மக்களுக்கெல்லாம் இருக்கும் துன்பங்கள் நீங்க இந்த பதிவின் மூலம் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். நான் பல பதிவுகளை பல பிளேலிஸ்ட்டுகளாக கிரியேட் செய்து வைத்துள்ளேன். அங்கு சென்று என்னுடைய சேனலில் உள்ள பிளேலிஸ்ட்டுகளை பார்த்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பக்தி சாரல்ன்ற சேனலில் பதிவிடும் பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்து ஆதரவு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.